கார்த்திகை தீப திருவிழாவினை ஒட்டி திருவண்ணாமலையில் மலையேற பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் வ உ சி நகரில் பெஞ்சல் புயல் காரணமாக மண் சரிவு ஏற்பட்டது. இதில் வீடு புதைந்தது. வீட்டில் இருந்த குழந்தைகள் உட்பட ஏழு பேர் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். அப்பகுதியில் மத்திய குழுவினர் ஆய்வு நடத்தினர். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீபம் வரும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் மலையின் மீது இரண்டாயிரம் பேர் ஏறி பரணி தீபம் ஏற்றுவது வழக்கம். இந்த ஆண்டு இரண்டாயிரம் பேர் மலையேறுவது சாத்தியமா என்று நிபுணர்கள் ஆய்வு செய்து முதல்வரிடம் அறிக்கையை சமர்ப்பித்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் சேகர் பாபு, புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் இயக்குனர் சரவணவேல்ராஜ் தலைமையில் நியமிக்கப்பட்ட எட்டு பேர் குழுவினர் கடந்த ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்துள்ளனர். அந்த அறிக்கையில் அதிக அளவிலான மக்களை மலை ஏறுவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பக்தர்களுக்கு மலையை இந்த ஆண்டு அனுமதி வழங்கப்படாது என்றார். முன்னூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள பொருட்கள், அறுநூறு கிலோ எடையுள்ள நாற்பது நெய்டின்கள், உணவு உள்ளிட்டவை எடுத்துச் செல்ல தேவையான மனித சக்திகள் காவல்துறையினர், வனத்துறையினருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்றும், பக்தர்கள் கண்டிப்பாக மலையேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தீபம் ஏற்றுவது மட்டுமே அரசின் நோக்கம் என தெரிவித்தார்.